இன்று அதிகாலை நடைபெற்ற சோமநாதர் ஜோதிர்லிங்க கோவிலின் மங்கள ஆர்த்தியின் திவ்ய தரிசனத்தை நீங்கள் கண்டு கொண்டிருக்கிறீர்கள். இந்த கோவில் குஜராத் மாநிலத்தில் உள்ள பிரபாஸ் பட்டன் என்ற இடத்தில் அமைந்துள்ளது. இந்தியாவில் உள்ள பன்னிரண்டு ஜோதிர்லிங்க தலங்களில் சோமநாதர் ஜோதிர்லிங்கம் தான் முதன்மையானதாக கருதப்படுகிறது. பகவான் கிருஷ்ணர் தனது அவதாரத்தை முடித்து வைகுண்டம் சென்ற இடம் இந்த பிரபாஸ் பட்டினமாகும். சந்திரனின் சாபம் நீங்கிய ஸ்தலமும் இதுவே. சோமன் என்றால் சந்திரன் என்று பொருள். தட்சன் கொடுத்த சாபத்தால் தன் கலைகள் அனைத்தையும் இழந்து துன்பப்பட்ட சந்திரன் இங்கு சிவலிங்கத்தை ஸ்தாபித்து தவமிருந்தார். சிவபெருமான் அவர் முன் தோன்றி பதினைந்து நாட்கள் கலைகள் தேயவும் பதினைந்து நாட்கள் வளரவும் வரமருளி அவருக்கு சாப விமோச்சனம் அளித்தார். அதனால் இந்த ஈசன் சோமநாதர் என்று அழைக்கப்படுகிறார். பல முறை இடிக்கப்பட்டும் மீண்டும் எழுந்த ஆலயம் இது. சோமநாதர் கோவில் வரலாற்றில் பல இஸ்லாமிய மன்னர்களால் பல முறை இடிக்கப்பட்டு தரைமட்டமாக்கப்பட்டது. ஒவ்வொரு முறையும் இந்து மன்னர்கள் அல்லது பக்தர்களால் மீண்டும் கம்பீரமாக எழுப்பப்பட்ட ஆலயம் இது. இதுவே இந்து மதத்தின் மற்றும் கலாச்சாரத்தின் மீண்டெழும் வலிமையின் அடையாளமாக கருதப்படுகிறது. இக்கோவில் அரபிக் கடற்கரையில் கபிலா, ஹரின் மற்றும் புராண நதியான சரஸ்வதி ஆகிய மூன்று நதிகள் சங்கமிக்கும் திரிவேணி சங்கமத்தில் அமைந்துள்ளது. ஜோதிர்லிங்க தலமாக மட்டுமின்றி இந்த ஆலயத்தில் உள்ள சக்தி அம்மன் ஐம்பத்தி ஓராவது சக்தி பீடங்களில் தேவியின் வயிற்று பகுதி விழுந்த பீடமாகவும் கருதப்படுகிறது. ஜோதிர்லிங்க வடிவம் சிவன் திருவாதிரை நட்சத்திர நாளில் தன்னை ஒளிமயமான லிங்கமாக வெளிப்படுத்தியதாக புராணங்கள் கூறுகின்றன. அந்த பன்னிரண்டு ஒளி வடிவ லிங்கங்களில் சோமநாதர் முக்கியமானவர்.